நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மரத்தோட பேர் மஞ்சனத்தி மரம். இந்த மரத்தோட இலையிலிருந்து காய், பழம், பட்டை, வேர் எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது. இதோட மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இருக்குது, சொல்லலாம் நிறையா. வெப்பம் தணிக்கும், வீக்கம் கரைக்கும், மாந்தம் போக்கும், கல்லீரல் மற்றும் மண்ணீரல் கோளாறுகளை சரி செய்யும், பசியை தூண்டும், தோல் நோய்களை குணமாக்கும். இவ்வளோ நோயை வந்து சரி பண்ணக்கூடிய இந்த மரத்தோட வேர், இலை, பட்டை எல்லாமே மருத்துவ குணம்தான். குறிப்பாக பார்த்தோம்னா மலச்சிக்கல், மாதவிடாய் கோளாறு இதெல்லாம் வந்து சரி செய்ய பயன்படுகிறது. மஞ்சனத்தி மரத்தின் இலைகளை அரைத்து புண்கள், சிரங்குகளுக்கு பயன்படுத்தலாம். அதாவது சொறி சிரங்கு இருக்கும் இல்லையா, அதுக்கு அரைச்சி போடலாம். இந்த மரம் வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய மரம் தான். மழைக்காலங்களையும் நல்லா பசுமையாக இருக்கும், கோடை காலத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு. இதுவும் சீசன் பழம்தான். வருடத்துக்கு ரெண்டு முறை இது காய்க்கும்னு நினைக்கிறேன். மழைக்காலங்கள்லையும் காய்க்கும், கோடை காலத்துலேயும் காய்க்கும். இந்த மரத்தோட அந்த பழத்தை வந்து பறவைகள்லாம் சாப்பிட்டு அங்கங்கே எச்சத்தை போட்டு போயிடும். அதிலிருந்து இந்த மரம் வந்து முளைச்சி நிறைய மரங்களை உண்டு பண்ணிடும். சர்வசாதாரணமாக எங்கே பார்த்தாலும் வரப்பு ஓரங்களில் இந்த மரம் நிறைய இருக்கும். இதை நம்ம லேசாக சீவி பார்த்தோம்னா உள்ள மஞ்சள் கலரில் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் மஞ்சனத்தி மரம். இது பொதுவாக கிராமங்களில் நிறைய இந்த இலையை பயன்படுத்துவாங்க. யாருக்காவது கட்டி வீக்கம் அந்த மாதிரி இருந்தால் உடனே இந்த இலைகளை பிடிங்கிட்டு வந்து அரைச்சி அந்த கட்டி மேலே க வச்சு கட்டிடுவாங்க. அந்த வீக்கத்தையோ இல்லை கட்டியவோ இது கரைச்சிரும். இதோட பூக்கள் வந்து நல்ல மணமாக இருக்கும். இந்த மரத்தோட பக்கத்தில் போனாலே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த பூவோட வாசனை நல்லா இந்த பிச்சி பூ, மல்லிகைப்பூ அந்த மாதிரி வாசனையாக இருக்கும். அப்புறம் தோல் நோய்கள் எல்லாமே சரியாகும். தோல் சம்பந்தமான நோய்களுக்கு மஞ்சனத்தி இலைகளை பயன்படுத்தி குணப்படுத்தலாம். அப்புறம் புண்கள் மற்றும் சிரங்குகளுக்கு இந்த இலையை அரைச்சி சொறி சிரங்கு இருந்தால் அது மேலே பூசுனா அதுவும் சரியாயிரும். இதில் முக்கியமான குறிப்பு நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் வந்து கப்பல் கட்டுவதற்கு வந்து இந்த மஞ்சனத்தி மரத்தை தான் பயன்படுத்தினாங்களாம். ஏன் அப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, தண்ணீரில் வந்து மிதக்கக்கூடிய தன்மை வந்து இதில் அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா கப்பல் வந்து தண்ணியில் மிதக்கத்தானே செய்யும், அதனால் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இதோட காய் பாருங்கள், தெரியுதா? பச்சை நிறத்தில் இருக்கும். அப்புறம் பழுத்ததுக்கப்புறம் இது கருமை நிறமாக மாறிடும். நான் இந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்துருக்கேன். இது எல்லா சுவையும் கலந்துருந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு அப்படி எல்லாம் கலந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
இது ஒரு தாவரம் தானே, இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினச்செல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதுக்குன்னு படித்த மருத்துவர்கள் இருக்கார்கள், சித்த மருத்துவர்கள். இந்த மூலிகையை படிக்கிற மருத்துவர்கள் மட்டும்தான் எவ்வளோ அளவு கொடுக்கணும், இதை எப்படி பயன்படுத்தணும், இதை எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அளவிலிருந்து எல்லாமே தெரியும். நம்ம நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே செய்யக்கூடாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விஷத்தன்மையுள்ள செடி இருக்குது, அலர்ஜி தரக்கூடிய செடியும் இருக்குது, தாவரங்களில் நிறையா இருக்குது. நன்றி நண்பர்களே.